வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம துபாயில் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனோட ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. பயனுள்ள தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கண்டினியூவாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன், சிவில் ரிலேட்டடான வீடியோ. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் எலக்ட்ரிக்கல் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். டிப்ளமோ அல்லது முடிச்சிருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். 5ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ளம்பிங் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். டிப்ளமோ முடிச்சிருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். 5ஆம் தேதி சனிக்கிழமை காலைல 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஜபுல் அலியில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் ட்ரை பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹெச்விஏசி ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். டிப்ளமோ அல்லது ஏசி டக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். 5ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ. ஜபுல் அலியில் இன்டர்வியூ. பிபிஆர் கோடு இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். சில் வாட்டர் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். 3 to 5 years Gulf experience இருக்கணும். 5ஆம் தேதி சனிக்கிழமை காலைல 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். மென்ஷன் பண்ணியிருக்க ஜபுல் அலி அட்ரஸில் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். பிபிஆர் கோட் கொடுத்துருக்கேன். இதில் ஸ்கேன் பண்ணிவிட்டு டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 13 வருஷம் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் வில்லா ப்ராஜெக்ட்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிபிஆர் கோடு இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting senior project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years Gulf experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். 6ஆம் தேதி இன்டர்வியூ, காலைல 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராஜெக்ட் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் ஹாட்லாண்டில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணிக்கிற அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் senior site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
காலையில் 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் posting site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 3 years experience இருக்கணும். 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ. ஷோபா ஹார்ட்லேண்டில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸ்லையும் பிபிஆர் கோடையும் ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராஜெக்ட் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 13 வருஷத்துலேருந்து 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 6ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ. ஷோபா ஹார்ட்லேண்டில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் senior QS engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கியூஎஸ்ஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் QS quantity surveyor, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடில் உங்களோட டீட்டெயிலை அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் கியூஎஸ்ஸு. நீங்கள் துபாயில் இப்போ விசிட் விசாவில் வந்துட்டு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜாப் ரெக்யூர்மெண்ட் இருக்குது. இவங்களோட வெப்சைட்லேயும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு டைரெக்டாக நீங்கள் அப்டேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிவ்யூ இருக்கும். நீங்கள் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சனாக இருந்தீங்கன்னா ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் வெப்சைட்டில் கூட நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். உங்களோட ரெஸ்யூமை கிளியராக இருந்ததுன்னா அவங்க உங்களோட ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு குவாலிஃபையான இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. அது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோர்மேனும் தேவைப்படுறாங்க. நீங்கள் இன்டர்வியூ மிஸ் ஆனாலும் நீங்கள் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹார்ட்லேண்ட் 2 அவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் நாமினேட் ஆயிருக்கு. அதனால் ரெக்யூர்மெண்ட்டு இவங்க அதிகமாக ஹையர் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் ரசல் கோர்லேயும் உங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. துபாயில் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜாப் வேக்கன்சி அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா.
இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 371 75 ஃபில்ஸு, 22 கேரட்டு 344 25 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு 23 ரூபா 13 பைசா.
உங்களுக்கு சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல்லையே நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவலை மற்றவங்களுக்கு பகிர்றது மூலமாக உங்களுக்கு நன்மை வந்து சேரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பயன் இல்லை, பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கு இது பயனுள்ளதாக தெரிஞ்சால் மறக்காமல் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பயன் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.